மித்தனியவில் உள்ள காணியொன்றிலிருந்து ஐஸ் போதைப்பொருள் உற்பத்திக்காக பயன்படுத்தப்படும் ரசாயன பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டமை தொடர்பாக போலீசாரிடம் சரணடையாமல் தவிர்த்து வருகின்ற சம்பத் மனம்பேரி என்பவருக்கு சொந்தமான கார் அம்பலிப்பிட்டிய போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளது. வாகன திருத்துமிடம் ஒன்றில் இந்த கார் விடப்பட்டிருந்ததாக அறிய கிடைக்கிறது.
குறித்த ரசாயன பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டமை தொடர்பாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் பியால் சேனாதீர மற்றும் அவரது தந்தை ஆகியோர் ஏற்கனவே போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த இரண்டு கொள்கலன்களும் கடந்த ஜனவரி மாதம் 29ஆம் தேதி மித்தெனியவுக்கு கொண்டுவரப்பட்டுள்ளதுடன் தற்போது காணாமல் போயுள்ள சம்பத் மனம்பேரி என்பவரை அவற்றை பொறுப்பேற்றுள்ளார். பின்னர் தலாவையிலிருந்து கோணதனிய வரையுள்ள பிரதான வீதியில் தலாவ மகா வித்தியாலயத்திற்கருகே இரண்டு கொள்கலன்களும் நிறுத்தப்பட்டுள்ளன. தற்போது கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள கெஹல்பத்ர பத்மே நுவரெலியாவில் ஐஸ் போதைப்பொருள் தொழிற்சாலையொன்று இருந்ததாக வெளிப்படுத்தியதுடன் அது கடந்த 2ஆம் தேதி ஊடகங்களில் வெளியானது. இதற்கிடையே கைது செய்யப்பட்டுள்ள பெக்கோ சமனை போலீசார் சம்பத் மனம்பேரி என்பவரின் மித்தனிய வீட்டுக்கு அழைத்து சென்றனர். இந்த இரண்டு கொள்கலன்களிலும் இருந்த பொருட்கள் சில உளவு இயந்திரங்கள் ஊடாக சுமார் 500 மீட்டர் தொலைவில் உள்ள மனம்பேரி குடும்பத்தாருக்கு சொந்தமானது என கூறப்படும் காணியொன்றுக்கு கொண்டு செல்லப்பட்டு புதைக்கப்பட்டதாக போலீசார் சந்தேகிக்கின்றனர். இவை குறித்த சந்தர்ப்பத்தில் கையடக்க தொலைபேசியில் பதிவு செய்யப்பட்ட சில காட்சிகள்.
சம்பத் மனம்பேரி என்பவர் யார்?
சம்பத் மனம்பேரி மற்றும் பியால் மனம்பேரி ஆகியோர் சகோதரர்கள் ஆவர். போலீஸ் பிரமுகர் பாதுகாப்பு உத்தியோகத்தராக கடமையாற்றிய சம்பத் மனம்பேரி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மெய் பாதுகாப்பு கடமையிலும் ஈடுபடுத்தப்பட்டிருந்த ஒருவராவார். குறித்த காலப்பகுதியில் இடம்பெற்ற சில கடத்தல்கள் மற்றும் கொலைகள் தொடர்பிலும் சம்பத் மனம்பேரி மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. இதில் பிரபல வர்த்தகரான கலா டிரேடர்ஸ் உரிமையாளர் ஸ்ரீஸ்கந்தராஜா கடத்தி செல்லப்பட்டு கப்பம் பெற்று கொலை செய்யப்பட்டமை ஒரு சம்பவமாகும். புறக்கோட்டையை கேந்திரமாக கொண்டு இயங்கிய முன்னணி இறக்குமதி வர்த்தகர் ஸ்ரீஸ்கந்தராஜாவின் கொலையை அடுத்து அவரது வர்த்தக உரிமைக்கு என்ன நடந்தது என்பது தொடர்பாகவும் இதன் மூலம் அனுகூலம் பெற்றவர்கள் தொடர்பில் விசாரணை குழுக்கள் தற்போது கவனம் செலுத்தியுள்ளன. பிரபல அரசியல்வாதியான முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் நடராஜ ரவிராஜ் கொலை தொடர்பிலும் சம்பத் மனம்பேரி மீது குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. சட்டமா அதிபரின் தலையீட்டுடன் அவர் அரசு தரப்பு சாட்சியாளராக மாறினார். 2016ஆம் ஆண்டு மேல் நீதிமன்றத்தால் இந்த வழக்கின் அனைத்து சந்தேக நபர்களும் விடுவித்து விடுதலை செய்யப்பட்டதுடன் தற்போது அது தொடர்பிலான வழக்கு மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் விசாரிக்கப்படுகின்றது. கடந்த பிப்ரவரி 18ஆம் தேதி மித்தனிய கஜ்ஜா மற்றும் அவரது 2 பிள்ளைகளும் கொலை செய்யப்பட்டதுடன் இந்த கொலைகளை பெக்கோசமன் மற்றும் தெமிலி லஹிரு ஆகியோர் வழிநடத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டது. விசாரணை குழுக்கள் கூறும் வகையில் பெக்கோசமன் சில காலம் சம்பத் மனம்பேரிக்கு சொந்தமான பஸ்ஸின் சாரதியாக தொழில் புரிந்துள்ளார். இதேவேளை கெஹல்பத்ர பத்மே நுவரெலியா ஐஸ் போதைப்பொருள் தொழிற்சாலைக்காக வாடகைக்காக பெறப்பட்ட வீட்டிற்கு ரசாயன பொருட்கள் கொண்டு செல்லப்பட்டதாக உறுதி செய்யப்பட்ட லாரியின் காட்சிகளும் தற்போது வெளியாகியுள்ளன. வீட்டின் உரிமையாளர் இந்த பொருட்களை தாம் வாடகைக்கு வழங்கிய வீட்டிற்கு கொண்டுவர எதிர்ப்பு தெரிவித்ததால் அவை திருப்பி அனுப்பப்பட்டிருந்தன. இந்த லாரி பாணந்துறை நிலங்கவுக்கு நெருக்கமான ஒருவருடையது என்பதும் உறுதி செய்யப்பட்டுள்ளது.